Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ராம் ராம். ஸ்ரீ மகாபெரிவாளுடைய நுணுக்கமான பார்வை இருக்கு இல்லையா, அதை ரொம்ப டீட்டெயில்டாக கேட்பா. இதை பார்த்தியா, அதை செஞ்சியா அப்படின்னு. ஒரு தொல் ஆய்வாளர் ஸ்ரீ பெரியவாளை சின்ன வயசுலேருந்தே அவரை தரிசிக்க போகிறார். அப்போது அவருக்கு வேலை கிடைச்ச உடனே, நீ இப்போது என்ன வேலை பார்க்குற அப்படின்னு கேட்குறாளாம் பெரியவா. அப்போது கோவில்கள் திட்டப்பணியில் தொல்லியல் ஆய்வாளராக நான் பணிபுரிகிறேன். சரி, நீ mahabalipuram போயிருக்கியோ, அங்கே என்னென்ன பார்த்த அப்படின்னு கேட்குறாளாம் பெரியவா. நான் பஞ்ச பாண்டவர்களுடைய ரதம் பார்த்துருக்கேன், மகிஷாசுர மர்தினி, இந்த மாதிரி எல்லாம் சொன்னேன். அங்கே பல்லவர்களுடைய கடிகாரம் ஒன்று இருக்கே, அதை பார்த்தியோ அப்படின்னு கேட்குறாளாம். ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறாருன்னு நினச்சிண்டு பல்லவா காலத்தில் ஏது பெரியவா கடிகாரம்னு கேட்டுட்டேன். இருக்கு இருக்கு, நீ அடுத்த வாட்டி போகிறப்போ நல்லா பார்த்துட்டு வா அப்படிங்கிறா பெரியவா. மறுமுறை போன போது கடிகாரம் பார்த்தியான்னு கேட்குறார். இல்லை பெரியவா, எனக்கு அது தெரியவே இல்லையே அப்படின்னு சொன்னேன். அர்ஜுனனோட தவம் பார்த்துருக்கியோன்னோ அப்படின்னு கேட்குறா. பார்த்தேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பெரியவா, அந்த அர்ஜுனன் தபசு சிற்பத்துக்கு கீழே நதி ஒன்று ஓடின்னு இருக்கும், அது பக்கத்தில் ஒரு சின்ன விஷ்ணு கோயில் ஒன்று இருக்கும், பக்கத்தில் ரிஷி ஒருத்தர் உட்காந்துருப்பார், கீழே அமர்ந்துட்டு சில பேர் வேதம் சொல்லின்னு இருப்பா, ஒருவரோ ஆற்றுல நனைஞ்ச துணியை பிழிந்துட்டுருப்பா, மற்றொருவர் நின்னுன்று மத்தியானிக வந்தனை செஞ்சுட்டுருப்பார். அதில் ஒருத்தர் ரெண்டு கைகளையும் கோர்த்துண்டு விரல் இடுக்கால உச்சியில் இருக்கிற சூரியனை பார்ப்பார். 12 மணிக்கு அந்த விஷயம் நடந்தது அப்படிங்கிறத அந்த சிற்பி தெரிவிக்கிறார். அதைத்தான் பல்லவ கடிகாரம்னு சொன்னேன் அப்படிங்கிறா பெரியவா. பெரியவாளுடைய அந்த நுணுக்கமான பார்வை, கண்டுபிடிப்பு, இதெல்லாம் எப்பேற்பட்ட அனுபவம் பார்த்தேலா. டாக்டர் தியாகராஜர் சத்தியமூர்த்தின்னு இருக்கார் இல்லையா, அவர் தலை சிறந்த தொல்லியல் ஆய்வாளர். அவர் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, குஜராத், டெல்லி, ராஜஸ்தான் இந்த மாதிரி இந்தியா பல பகுதிகளுக்கு போயிருக்கார். அங்கே போனவர் சும்மா இல்லாமல் பல ஆய்வுகளெல்லாம் நிகழ்த்தினார். அந்த இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை, அர்க்கலாஜிக்கல்னு சொல்கிறோம் இல்லையா, அதன் மூலம் அவர் ஆற்றிய பணிகள் நிறைய. அது தமிழகத்தில் ஆதிச்சநல்லூர், mahabalipuram போன்ற இடங்களும் அவர் ஆய்வு செய்ததுக்கு முக்கியமான ஒரு இடம். இந்த மாதிரி ஆய்வு செஞ்சதுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுக்கு பயிற்சி, ட்ரைனிங் வேணும், அதுக்கு ஒரு கருத்தரங்கு மாதிரி அதில் எல்லா விஷயங்களையும் பேசுறதுக்கு ஒரு அறிவு வேணும். இதில் இடவிடாமல் எல்லாத்தையும் நுணுக்கமாக பார்த்து அதில் ஈடுபட்டுருக்கிற அரவிந்த் சுவாமிநாதனை சந்திக்கிறார். அந்த சந்திப்பிலிருந்து தான் இந்த ஒரு பாகம் நான் இப்போ உங்களுக்கு சொன்னது. ஸ்ரீ பெரியவா எப்படி நீ அடுத்த வாட்டி போய் அதை பார்த்துட்டு வாயே அப்படின்னு விடாத அவரை துரத்தி அதை பார்த்துட்டு வர சொல்லி அதை கேட்டு எவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சிருக்கா. இதனால் ஸ்ரீ பெரியவாளுடைய பார்வையோ தீட்சண்யமோ காருண்யமோ எல்லாமே பெருசாக விசாலமானதாக இருக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி அனுபவங்களெல்லாம் நாமளும் தேடி தேடி அபூர்வமானதை படிக்கணும், அதை கொண்டு போய் மற்றவாளுக்கு சேர்க்கணும். ராம் ராம்.